வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அனுமதி. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் நாளை முதல் மழை அதிகரிக்கும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனர்த்தங்களை முன்கூட்டியே கணிக்க அதிரடி திட்டம், இலங்கையில் புதிய முயற்சி. பணம் பறிக்கும் மோசடி வலை, போலீசார் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை விசேட அனுமதி ஒன்றை வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நவம்பர் மாதத்திற்கான பருவகால சீட்டு மூலம் இந்த மாதமும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளில் பயணிப்பதற்கான வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மாத பயணச்சீட்டை சமர்ப்பித்து அந்த வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். இதேவேளை நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக மூடப்பட்டிருந்த பாடசாலைகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை நாளை முதல் மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அமைச்சு அறிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்ட கல்வி நடவடிக்கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நிதியை திரட்டும் நோக்கில் ஜனவரி மாதத்தில் ஒரு நாள் சம்பளத்தை நன்கொடையாக வழங்க ஆசிரியர்கள் தயாராக இருப்பதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டார். நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக மூடப்பட்டிருந்த பாடசாலைகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை நாளை முதல் மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களை இன்று அழைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி நாட்டிலுள்ள 10,076 பாடசாலைகளில் 9,929 பாடசாலைகள் நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கழுவெவ தெரிவித்தார். எவ்வாறாயினும் அனர்த்தங்களை எதிர்நோக்கிய 147 பாடசாலைகள் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய ஊவா மாகாணத்தில் 26 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 6 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 115 பாடசாலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார்.
இதேவேளை அனர்த்த நிலைமையை எதிர்கொண்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் கல்விசார் கல்விசாரா ஊழியர்களின் சீருடை தொடர்பில் நெகிழ்வுத்தன்மை பின்பற்றப்படும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ தெரிவித்தார். கிழக்கு அலைவடிவ காற்று ஓட்டத்தின் தாக்கம் காரணமாக நாளை முதல் நாட்டில் மழை நிலைமையில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதிநவீன புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அனர்த்தங்களை கணித்தல், தயாராகுதல் மற்றும் பதிலளிக்கும் திறனை வலுப்படுத்தும் நோக்கில் Geo AI for disaster resilience என்ற தேசிய முயற்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிபுணர்கள் சங்கத்தினால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதுமைகளை தழுவி மனித வளத்தில் முதலீடு செய்து ஜியோ ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அபாயத்தை ஆயத்தமாக மாற்றுவதன் மூலம் அனர்த்தங்களை தாங்கும் திறன் இலங்கைக்கு ஏற்படும் என அமெரிக்க தூதரகத்தின் பிரதி தலைமை அதிகாரி ஜேன் ஏ ஹொவெல தெரிவித்துள்ளார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு, தரவு நிர்வாகம் மற்றும் டிஜிட்டல் பொது கட்டமைப்பு ஆகியவை தற்போது மக்களின் வாழ்வாதாரங்கள் மற்றும் தேசிய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பிரதி செயலாளர் வருணஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வங்கி ஊழியர்களாக நடித்து பணம் பறிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குழுக்கள் குறித்து இலங்கை மக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடிக்காரர்கள் இலங்கை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் என்றோ அல்லது வங்கி பிரதிநிதிகள் என்றோ தவறாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி ஏமாற்ற முயற்சிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி குழு பண மோசடி அல்லது நிதி குற்றங்கள் போன்ற பாரதூரமான குற்றங்களுக்காக நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளீர்கள் என்றும் உடனடி கைது அல்லது சட்ட நடவடிக்கை தொடரும் என்றும் கூறி பயத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவரின் பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது அண்மைய பரிவர்த்தனைகள் போன்ற பகுதியளவு தனிப்பட்ட விபரங்களை அடிக்கடி குறிப்பிடுவார்கள் எனவும், விசாரணை ரகசியமானது என்ற போர்வையில் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட யாரிடமும் இந்த விடயத்தை பற்றி பேச வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுவார்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணை சரிபார்ப்பு அல்லது தற்காலிக அரசாங்க கணக்கு போன்ற காரணங்களை கூறி குறிப்பிட்ட கணக்குகளுக்கு பணத்தை வைப்பு செய்யுமாறு அழுத்தம் கொடுப்பார்கள். பின் OTP கணக்கு இலக்கங்கள் போன்ற ரகசிய வங்கி தகவல்களை வெளியிட கோருவார்கள். இந்த நிலையில் எந்தவொரு போலீஸ் அதிகாரியோ அல்லது அரச நிறுவனமோ தொலைபேசியில் பணம், வங்கி விவரங்கள் அல்லது ரகசிய தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் கோரமாட்டார்கள் என்று இலங்கை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற சந்தேகத்திற்கிடமான அழைப்புகளை பெறும் பொதுமக்கள் உடனடியாக அழைப்பை துண்டித்து எந்த தகவலையும் பகிர்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அத்துடன் மோசடி அழைப்புகள், வாட்ஸ்அப் தகவல்கள் அல்லது அழைப்பு பதிவுகள் குறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீசார் நிலையத்தில் முறைப்பாடளிக்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.